வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் திருக்குறள் முதல் பாடத்தில் இருக்கிற அலகு ஒன்றில் திருக்குறள் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பக்கம் வந்து நினைவுகள் மலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடி மகிழ்வோம் அப்படின்னு அழகான ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை நம்ம தனி வீடியோவில் நம்ம ராகமாக பாடலாம். இந்த பாடலில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பாடலில் வர்ற இடங்களும் பொருட்களையும் மட்டும் மாணவ செல்வங்கள் வந்து ரொம்ப கவனமாக படிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்தணும். அடுத்து பாருங்கள், எண்களை கண்டுபிடிப்பேன், அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுக்கப்பட்ட சூழலுக்கு உரிய சொற்களை எடுத்து எழுதுவேன். பாருங்கள், அழகாக அந்த படங்களுக்குள்ளே எண்கள் இருக்குது. சிங்கம் ஐந்து. இந்த சூழல் என்ன கொடுத்துருக்காங்க? காடு. அதனால் காடு சம்மந்தமான ஒரு ஐந்து வார்த்தைகள். அதுபோல் மீனில் பாருங்கள் நான்கு என்கிற எண் இருக்குது. அதனால் கடல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நான்கு வார்த்தைகள். சிப்பி, அலை, முத்து, மீன், ஆமை அப்படின்னு எழுதியிருக்கிறோம். வண்ணத்து பூச்சியில் வந்து மூன்று என்ற எண் இருக்கிறதுனால பூக்கள், ஊஞ்சல், புல்தரை, பூங்கா என்ற சூழல். அடுத்து ஏழு, ஏழுங்கிறது எலி, எலியில் ஏழு இருக்குது. வீடு தான் சூழல். அடுப்பு, பானை, போர்வை, மொட்டை, மொட்டை மாடி, மெத்தை, தொலைக்காட்சி, சமையலறை அப்படி எழுதிக்கிடலாம். அடுத்து பாருங்கள் எட்டு, வான் என்பது நமக்கு வந்து சூழல். அதனால் மேகம், விண்மீன், வானூர்தி, பறவை, நட்சத்திரம், ஏவுகணை, மின்னல், சூரியன் எழுதிக்கலாம். அடுத்து பத்து, மிட்டாய், கடை. கடை சூழல் இருக்கனால மிட்டாய், பலூன், பந்து, பேனா, பென்சில், பொம்மை, புத்தகம், அழிப்பான், கண்ணாடி, வளையல் அப்படின்னு நம்ம எழுதிக்கிட்டோம். அடுத்த படம் ஒரு அழகான காடு. இந்த காட்டில் உள்ள விலங்குகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயல்கள், தண்ணி குடிக்குது, அழகாக இருக்குது. ஒரு அழகான படம். இந்த படத்தை பார்த்து நம்ம தொடர்களை எழுதணும். சிங்கம் படுத்து கொண்டிருக்கிறது, பறவைகள் பறக்கின்றன, குரங்கு தாவுகிறது, சிறுத்தை நடக்கிறது, கொக்கு நீரில் நிற்கிறது, வண்ணத்து பூச்சிகள் பறக்கின்றன. இது போல் நிறைய வாக்கியங்களை எடுத்து எழுதலாம். இது விளையாடலாம், படிக்கலாம். அழகாக இந்த ஒரு விளையாட்டு வழியில் படிக்கிறதுக்கான ஒரு கட்டம், தமிழ் வார்த்தைகள் அடங்கிய கட்டம். இதில் வந்து அந்த டைஸை போட்டு நமக்கு வந்து மாணவ செல்வங்களை இந்த ஆக்டிவிட்டி நம்ம செய்ய வைக்கணும். இப்போ ஆறு சூழல், அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நல்லா வாசித்த பிறகு இங்கே எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுக. நீர்நிலைகள், கௌதாரி, பவளப்பாறை, கடற்கரை, மெத்தை, நுழைவுச்சீட்டு, பொழுதுபோக்கு, வானூர்தி, குழந்தைகள், குறிப்பேடு. அதுதான் நமக்கு வந்து ஜம்பிள் பண்ணி வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எழுதிக்கிடுறோம். இங்கே படங்களுடன் தொடர்புடைய சொல்லை கண்டறிந்து எழுதுக. சரியா? நிலா ப்ளஸ் ஒளி நில ஒளி, காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு, கருமை ப்ளஸ் பலகை கரும்பலகை, விண் கூட்டல் மீன் விண்மீன்.
ரெண்டு படங்கள் கிட்டத்தட்ட கனெக்ஷன் மாதிரி அழகாக இந்த கொடுத்துருக்காங்க. இப்போது அட்டவணை ரெண்டுலேயும் அதே ஆறு சூழல்கள் இருக்குது. அதுக்கு இசைவான வார்த்தைகளை வந்து நல்லா வாசித்து பழகணும். அடுத்து பாருங்கள், குறுக்கெழுத்து புதிரை நிறைவு செய்க. அழகான குறுக்கெழுத்து புதிர். தலையணை, வலை, அலை, வகுப்பறை, துறைமுகம், குகை, மைதானம், தேக்கரண்டி, விண்மீன், விடிவெள்ளி. சரியா? இப்போ இந்த குறுக்கெழுத்திலிருந்து கேள்விகளுக்கு விடை எழுதுவோம். விலை மதிப்பு மிக்க பொருள் இருக்கும் சொல். இதில் விலை மதிப்பு மிக்க பொருள் எங்கே இருக்குது? விடிவெள்ளி. விடிவெள்ளியில் வெள்ளி விலை மதிப்பு மிக்க சொல். சரியா? அதனால் விடிவெள்ளி எழுதிடுவோம். அடுத்து தினமும் கண்ணாடியில் பார்க்கக்கூடியது இருக்கும் சொல். தினமும் கண்ணாடி நம்ம என்ன பார்ப்போம்? முகம் பார்ப்போம். அப்போ அந்த சொல் என்னது? துறைமுகம். துறைமுகத்தில் முகம் இருக்குது. அடுத்து உடல் உறுப்பு இடம்பெற்றுள்ள சொல். உடல் உறுப்பு என்ன இருக்குது? தலையணை என்ற வார்த்தையில் தலைங்கிற உடல் உறுப்பு இருக்குது, அதை எழுதிடுவோம். அப்புறம் சொற்களுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுக. வருகை பதிவேடு, வகை, கை, வருகை, சறுக்கு பலகை வந்து கை, பலகை, பல, சறுக்கு, இது மாதிரி வார்த்தைகளை நம்ம எழுதிடணும். இங்கே பாருங்கள், இந்த குறிப்புகளை படித்து இந்த குறிப்புகளுக்கு ஏற்ற அந்த சரியான விலங்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா யானை. உருவத்தில் பெரிதாக இருக்கும், நான்கு கால்கள் இருக்கும், தாவரங்களை விரும்பி உண்ணும், நீளத்தில் நீரிலும் இருக்கும். இது எல்லாமே வந்து யானைக்கு தான் பொருந்தும். அதனால் யானை என்பது சரியான விடை. அடுத்து அழகான ஒரு படம் கொடுத்துருக்குது பாருங்கள். இந்த படத்துக்கு நம்ம என்ன தெரியும், நமக்கு என்ன எழுதணுமோ நம்ம கற்பனையில் எழுதலாம். இப்போ வந்து இப்படத்தில் ஒரு பெண் தன் இரண்டு கரங்களையும் விரித்து அமர்ந்திருப்பதை போல் உள்ளது. அருகில் நாய்க்குட்டி ஒன்று படுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். இந்த படம் விடுபட்டதை தேர்ந்தெடுத்து வரையக்கூடிய படம். சரியா? தொப்பி அப்படிங்கிறப்போ நீலம் மற்றும் மஞ்சள் கலந்த குல்லா எங்கே இருக்குது? இந்த குல்லா. அது மாதிரி நம்ம வந்து எடுத்து வரையணும். இவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் பார்த்தீங்களா? இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தை. முதல்ல ஓட்டப்போட்டியில் வெற்றி பெற்றுள்ளனா வாழ்த்துக்கள். அடுத்து வந்து நம்ம இந்த பாடல் எவ்வாறு உள்ளது? அருமையாக உள்ளது, அருமை. அட தவற விட்டு விட்டாயே, மன்னித்து விடு. இதுதான் அந்த சூழலுக்கு ஏற்ற வார்த்தை. இப்போ என்ன செய்வாய், எப்படி கேட்பாய்? தோழியின் வீட்டிற்கு சென்று புத்தகம் வாங்கி வர வேண்டும். தனியே செல்ல பயமாக உள்ளது. என்ன செய்வாய்? நண்பரை துணைக்கு அழைத்துச் செல்வேன். அதுதான் சரியாக இருக்கும். சரியா? பள்ளியில் சுண்ணக்கட்டி எட்டாத உயரத்தில் உள்ளது. எப்படி உதவி கேட்பாய்? தயவு செய்து எடுத்துத்தா. மற்றபடி அந்த மாதிரி நீ தான் எடுத்து தர வேண்டும், அதெல்லாம் தவறான பண்பு. தவறாக எழுதிவிட்டாய், அழிப்பதற்கான அழிப்பான் இல்லை, என்ன செய்வாய்ன்னு நண்பரிடம் கேட்பேன். சரியா? நமக்கு ஒரு பொருள் இல்லைன்னா நண்பரிடம் கேட்டு வாங்குறதுல தப்பு இல்லை. இங்கே பொருத்தமானதை இணைக்கணும். முதல்ல பாருங்கள், நம் ஊரில் நூலகம் அமைக்க ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட கேட்காங்க, நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அவர் வந்து இது போல் வீண் வேலைகளுக்கு நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அதுக்கான சரியான வாக்கியம் என்னது அப்படின்னா, பண்பு இல்லாதவன் பெற்ற செல் பெருஞ்செல்வம் வீணாகும். அடுத்து பாருங்கள், நல்ல செயல்களால் உலகம் இயங்குகிறது. நான்காவது இருக்கிறது தான் சரியான சூழல். சரியா? அந்த தாத்தாவுக்கு ஒரு போர்வை தந்தீங்க, தாத்தாவும் இன்னொருத்தங்களுக்கு உதவி கொண்டிருக்கிறார், அதுதான். அடுத்து பாருங்கள், இங்கே எனக்கு முதலில் கொடுங்கள், நீ படித்திருந்தும் வரிசையில் வராமல் குறுக்கே வருகிறாய். அது என்ன பண்பை காட்டுது? அறிவு மட்டும் போதாது, பண்பும் வேண்டும். சரி, முதல்ல இருக்கிறது பணப்பை ஒன்று கீழே விழுந்து கிடக்கிறது, உரியவரிடம் சேர்க்க காவல் நிலையத்தில் கொடுக்கலாம். அது வந்து நேர்மை சிறந்த பண்பு. அதனால் நம்ம வந்து ரெண்டு நான்கு ஒன்று மூன்று அந்த இடத்து அந்த மாதிரி நம்ம பொருத்தணும். கேள்வி இப்போ புத்தகத்தில் தேடி எழுதுவோம். உலகு என்று முடியும் குறளை கண்டுபிடித்து எழுதுக. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. மரம் போன்றவர் என்ற பொருள் இடம்பெறும் திருக்குறள் வந்து அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். சரியா? இவ்வுலகம் எவ்வாறு இயங்குகிறது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். நற்பண்பு உடையவர் செய்யும் நல்ல செயல்களாலேயே இவ்வுலகம் இயங்குகிறது. பண்பிலான் பெற்ற செல்வம் எதுக்கு ஒப்பாகும்? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் திரிந்த பாலுக்கு ஒப்பாகும். இங்கே நிறுத்தற் குறியீடு ஆ சுடுகிறதே, வியப்பு, ஆச்சரியம் இதெல்லாம் வரும் வரும் பொழுது நம்ம வந்து ஆச்சரியக்குறி போடுவோம். கடற் கடப்பாறை, மண்வெட்டி, சட்டி இவற்றை கொண்டு வாருங்கள், இவற்றை கொண்டு வாருங்கள். இது வந்து நிறைய பொருட்கள் இருக்கும் பொழுது அந்த இடைநிறுத்த குறியீடு, அதை பொருள் அறிந்து படிப்பதற்காக கமா போடுவோம். சரியா? காற்புள்ளி. அடுத்து அரை வட்ட வடிவில் குழிகளை வெட்டினர், நிறுத்தற்குறி. அக்குழிகளில் விதைகளை விதித்தனர், அதுவும் நிறுத்தற்குறி. மழை பெய்யுமா? இது வந்து கேள்வி, கேள்வி, அதனால் கேள்விக்குறி. அடுத்து ஐ குளம்ப குளங்கள் குழிகள் நிரம்புகின்றதே, இது வந்து ஆச்சரியக்குறி. அடுத்து செடி கொடி மரம் எல்லாம் வளர்ந்து பாலைவனமாகி சோலைவனமாகி பாலைவனம் சோலைவனமாகிவிட்டது, இனி சுடாது. சரியா? இது மாதிரி நம்ம நிறுத்தற்குறி இட்டுக்கிடணும். இங்கேயும் உரிய நிறுத்தற்குறி. கபிலர் வந்தார், அது நிறுத்தற்குறி மட்டும்தான். இங்கே பாத்திரம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு பண்ணைக்கு சென்றார், பாத்திரத்துக்கு அடுத்து காற்புள்ளி கமா. அடுத்து பால் கறந்தார், அதாவது ஒரு நீண்ட இடைவெளி விட்டு நம்ம ரெண்டு வார்த்தை சேர்ந்து வர்றதுனால இங்கே அரைப்புள்ளி. பால் கறந்தார், தயிர் சேர்த்தார், மோரை கடைந்தார், வெண்ணெய் எடுத்தார், கடைசியில் ஃபுல் ஸ்டாப். அடுத்து வெண்ணெயை உருக்கி நெய் ஆக்கினார். சரியா? ஆஹா நல்ல மனம் என்றார். அது வந்து ஆஹா கடுத்து வியப்புக்குறி அல்லது ஆச்சரியக்குறி, கடைசியில் நிறுத்தற்குறி. தன் நண்பரை பார்த்து நெய் வேண்டுமா என்றார். சரியா? இங்கே ஒரு கேள்விக்குறி, ஃபுல் ஸ்டாப். அடுத்து இதை விரைவாக படித்து நேரத்தை குறித்து வச்சுக்கிடணும். பத்திகளுக்கும் பொருத்தமான இந்த ஐந்து வார்த்தைகளை கொண்டு நிரப்பணும். இனியா அறிவு மிகுந்தவள், அவளை அனைவரும் புகழ்வர், ஏனெனில் அவள் சிறியோர் பெரியோர் என பாராமல் நன்றாக பழகுவாள். அவளது பண்பு கண்டு அனைவரும் புகழ்ந்தனர், அதனால் அவளது பெற்றோரும் மகிழ்ந்தனர். சரியா? அடுத்து அதே மாதிரி மாறன் வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றான், அவனது அறிவு கூர்மையானது என அனைவரும் பாராட்டினர். அவனது வீட்டு பெரியோர் அவனுக்கு பயிற்சி அளித்தனர், அதனால் வெற்றி கிடைத்தது என்றான். அவன் அனைவரையும் மதிக்கும் பண்பு கொண்டிருந்தான். இங்கே படிப்பேன் மின்னுவேன் பகுதி. இங்கே வந்து உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் க கா வரிசை இருக்குது. இதை மாணவர்கள் நல்லா வாசிச்சுட்டு இந்த நான்கு வரிசை எழுத்துக்களை வைத்து வார்த்தைகளை உருவாக்க வைக்கணும். அடுத்து பாருங்கள், ஒத்த ஓசையுடைய சொற்கள். இது போல் சொற்களை தொடர்ந்து எழுதிக்கலாம். தரம், மரம், வரம், படம், மடம், தடம், இடம் அப்படின்னு சொல்லி இது போல் ஒத்த வயல், சரியா, வயல், இயல் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஒத்த ஓசையுடைய சொற்களை எழுதிக்கலாம். இந்த அமைப்புகளுக்கு ஏற்ற விலங்கு. முதல் அமைப்பு வந்து புலி. புலி காட்டில் வாழும், வேட்டையாடுவதில் சிறந்த விலங்கு புலி. அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி, நீண்ட கழுத்து உடையது.
வரிக்குதிரை கூட்டமாக வாழும். அடுத்து புள்ளிமான் துள்ளி ஓடுது, புள்ளிமானுக்குரியது. சரியா? அது எல்லாத்தையும் எழுதிக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.